முருகன் மலை மேல தீபம் ஏற்றப்படலை அப்படின்னா நடக்கிறத நான் சொல்ல முடியாது அப்படின்னு ராமராஜ் சொல்றாரு.
இவர் முரு அப்ப என்னன்னா பிடிச்சி உள்ள போடணும்னு அர்த்தம். நான் சட்டத்தை பத்தி கவலைப்பட மாட்டேன். அவங்க அந்த இடத்துல மட்டுமா எடுக்கிறாங்க, பெருமாள்பட்டியில எடுத்திருக்காங்க. இந்த இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து திண்டுக்கல் மலைக்கு மேலே போனேன், மலைக்கு மேலே போனேன், அபிராமி அம்மன் கோயிலை திப்பு சுல்தான் அடித்து உடைச்சிட்டாரு, எனவே அதை திரும்ப கொண்டு போய் வைக்கணும். வரலாற்றில் ஏதாவது சான்றாவணம் இருக்கா? திப்பு சுல்தான் அந்த கோயிலை உடைச்சாருங்கிறதுக்கு இவன் இவன் ஒரு கற்பனையாக ஒன்றை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதன் பின் அந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய இப்போ இந்த இந்த மாநிலத்தில் எடுத்துட்டாங்கன்னா இந்த மாவட்டத்து மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பணைய கைதியாக பிடித்து வைத்திருப்பார்கள். மக்களை பணைய கைதியாக பிடித்து வைத்திருப்பார்கள். என்ன இந்து இவங்க? இவங்களை அப்படி சொல்லவே கூடாது. இந்து முன்னணின்னு பேர் வச்சுட்டா கலவர முன்னணி, கலவரத்தை தூண்டுகிறவர்களுடைய கட்சி. நான் என்ன சொல்றேன்,
நீங்க தான் கலவரத்தை தூண்டுறீங்க, சண்முகம் அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் மிகச்சரியாக சொன்னார். நாங்கள் என்ன ஹைகோர்ட்டா மயிரான்னு கேட்டோம்? ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னது யாரு? ஹச்ராஜா தானே. ஆ, எனவே ஹச்ராஜா ஒரு புனிதர், அவர் எழுதுறதெல்லாம் வேதம், அங்கே கேட்கணும்லாம் அவசியம் இல்லை. ஹச்ராஜா மாதிரியான ஆட்களை இவங்க தப்பு செய்கிற போதெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டிருந்தா இந்த பிரச்சனை வராது. தோழர் சண்முகம் இப்படி பேச வேண்டிய பிரச்சனையே வராது. ஹச்ராஜாக்கள் நாட்டில் உழவுகிற வரை, நீங்க வேட்டை மிருகங்கள் உலகுகிற வரை வேட்டைக்காரர்களுடைய அவசியம் இருக்கிறது. இங்க ஹச்ராஜாவும் அவருடைய வகையராவும் தமிழ்நாட்டை கலவர பூமியாக ஆக்குவதற்கென்றே அவதாரம் எடுத்தவர். என்னைக்காவது இவங்க நிலம் வேணும்னு போராடி இருக்காங்களா? சாதாரண மக்களுக்கு வீடு வேணும்னு போராடி இருக்காங்களா? கல்வி வேணும்னு போராடி இருக்காங்களா? தலித் மக்கள் கோயிலுக்குள்ள போக முடியல, எனவே நான் கூட்டிட்டு போறேன்னு ஹச்ராஜா வருவாரா? இந்த சாமியை கும்பிடுற ஒருத்தனை ரோட்டுக்கு வெளியே நிப்பாட்டி வைக்கிறானே, பொதுப்பாதையில நடக்க விட மாட்டேன்றானே, பேசியிருக்கியா நீ? கவின் கொல்லப்பட்ட போது அவன் வீட்டுக்கு போயிருக்கியா நீ? உனக்கு என்ன தெரியும்? உயிரின் வாதை என்ன தெரியும்? உனக்கு கலவரம் பண்ண மட்டும்தான் தெரியும். எனவே அந்த கலவரம் பண்ற வேலையை அவங்க பார்க்குற வரைக்கும் கலவரக்காரர்களுக்கு எதிராக விரல் நீட்டுகிற, பேசுகிற, போராடுகிற உரிமையை கம்யூனிஸ்ட் கட்சி விட்டு கொடுக்காது. என்ன அவர் சொல்றாரு? அவர் அவர் ஒரு கோர்ட்டு தீர்ப்பை வச்சு தானே சொன்னாரு. என்ன சொன்னாரு? கோர்ட்டாவது மயிராவதுன்னு பேசல, ஹைகோர்ட்டாவது மதுரைய மயிராவதுன்னு பேசினாரு. அவர் வந்து இன்னைக்கு எங்களுக்கு பாடம் சொல்றாராக்கும்.